எங்கள் வீட்டு வெத்தலை கொடிங்க இது. நான் இந்த செடியை குட்டியாக ஒரு 2 இதழில் வச்சேங்க. இப்போ பாருங்கள், துளிர் விட்டு நல்லா வளர்ந்து ஒரு பெரிய கொடியாக எல்லா பக்கம் படர்ந்துருக்கு. வெத்தலையோட நன்மைகள் பற்றி நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்மளோட உடல் செரிமானத்துக்கு இது அவ்வளோ சூப்பராக யூஸ் ஆகுது. ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் நான் சொல்ல வாங்க. இந்த வெத்தலை வந்து நம்மளோட வெயிட் லாஸ்க்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணுதுங்க. வெயிட் லாஸ்க்கு யாராருக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வெத்தலை எடுத்துகிட்டு ஒரு 2 மிளகு வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் சீக்கிரமாக நடக்குதுன்னு நிறைய ரிசர்ச் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்மளோட உடம்பில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்க இந்த வெற்றிலை சாறு சூப்பராக பயன்படுதுங்க. யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிருந்தாங்கன்னா இந்த வீடியோஸை அனுப்பி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you.